பொன்மான்குயில் சிங்காரமாய், பொன்மான்குயில் சிங்காரமாய் பண்பாடுதே. சங்கீதக்காரனில் தன் காதல் பார்வையில், உல்லாச பூங்குயில் ராஜ பார்வையில். ஓ பொன்மான்குயில் சிங்காரமாய், பொன்மான்குயில் சிங்காரமாய் பண்பாடுதே. சங்கீதக்காரனில் தன் காதல் பார்வையில், உல்லாச பூங்குயில் ராஜ பார்வையில். ஓ பொன்மான்குயில்
சிங்காரமாய்
பண்பாடுதே. வானை தொட்ட மேகமெங்கே, பூவை தொட்ட தாகமெங்கே, தேனை தொட்ட வண்டி எங்கே, காற்று விட்ட செய்தி என்ன? வானை தொட்ட மேகமெங்கே, பூவை தொட்ட தாகமெங்கே, தேனை தொட்ட வண்டி எங்கே, காற்று விட்ட செய்தி என்ன? தங்க மலசாரங்கள் பூரோ என்னை இனி கைது செய்வார் யாரோ? அன்பாய் ஒரு தெய்வம் வந்து தாளாட்டுதே, நெஞ்சில் ஒரு சொந்தம் வந்து நீரூட்டுதே. கண்ணில் ஒரு மின்னல் கண்ணே நீ என்று அன்பு கொண்டு ஓ
சிங்காரமாய் பண்பாடுதே. லாலா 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 லாலா
என்னப்பா கிளம்பிட்டிய? நான் இருந்த கூண்டுக்குள்ளே ராகம் சொல்ல யாருமில்லை, ஞாபகத்தை விட்டு விட்டேன் கீதம் இங்கே காணவில்லை. நான் இருந்த கூண்டுக்குள்ளே ராகம் சொல்ல யாரும் இல்லை, ஞாபகத்தை விட்டு விட்டேன் கீதம் இங்கே காணவில்லை. உமை என்ன பேச வைத்தார் யாரோ, உள்ளத்தில் உள்ள வைத்தவள் யாரோ? அன்பாய் ஒரு தெய்வம் வந்து தாளாட்டுதே, நெஞ்சில் ஒரு சொந்தம் வந்து நீர் ஊட்டுதே. பச்சை நிறவாய் வீச்சி வச்சேரே நான் சோலைக்குள்ளே. ஓ பொன்மான்குயில்
சிங்காரமாய்
பொன்மான்குயில் சிங்காரமாய் பண்பாடுதே. சங்கீத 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 காரன் காதல் பார்வையில், உல்லாச பூங்குயில் ராக பார்வையில். ஓ பொன்மான்குயில் சிங்காரமாய் பண்பாடுதே. ஆழி போன்ற எண்ணமும் தாய் போன்ற உள்ளமும் ஆதரவு போன்ற முதலுலமும் குன்று போன்ற கொள்கையும் குறவில்லாத வாழ்வும் உறுதி கொண்ட நெஞ்சமும் உணர்ச்சி கொண்டு எழுச்சியும் திற கொண்ட திறமும் குலவல்ல கோட்பாடும் குடிகள் விரும்பும் ஒரு சில பெற்று எண்ணம் ஞானம் புத்தி தெளிவு அமைதி அகிம்சை நடுநிலை திருப்தி என்று சொல்லக்கூடிய பதினாறு குணங்களும் சிறந்து வளர்ந்த நிலத்துக்கு வந்தவுடனே என்னை அறியாமல் இங்கு யார் இருக்கின்றார்கள் என்று சுத்தி பார்க்கலாமா? ஆரோலும் அற்புதமான ஒரு கானம்.
அருமை.
இரண்டு வருடங்களுக்கு பிறகு என்னத்தான் கேட்கின்றேன் இந்த கானம்.
ஆமா ஆமா
அப்படி அற்புதமான ஆரோலம் செய்கின்ற கானம். இந்த கானத்தை கேட்டவுடனே இங்க உள்ளவர்கள் எல்லோருக்குமே வணக்கம் அற்புதமான ஒரு ஞானம். இவ்விடத்தில் வள்ளி என்ற பெண்மணி சிறப்பான முறையில் ஆரோலம் சொய் என்று கானம் பாடி பறவையை விரட்டிக் கொண்டிருக்கிறார். எதற்காக அப்படின்னா கந்தனாகப்பட்ட முருகப்பெருமானை அடைய வேண்டும் என்பதற்காகவே வந்தது காவல். நீங்க எல்லாம் நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க வள்ளி பெண்ணு காவலுக்கு வந்த பெண்மணி என்று. வந்தது காவலுக்கு கிடையாது. காவல் என்பது ஒரு காரணம் காட்டி காதல் செய்து கொண்டிருக்கின்றாள். யாரை நினைத்து காதல், யார் மீது காதல் அப்படின்னா கந்தன் முருகப்பெருமானை நினைக்கின்ற பெருமையாகப்பட்டவன் சிறப்பான முறையிலே ஆரோலம் சொய் என்று கானம் பாடி பறவை விரட்டி கொண்டிருக்கிறார். அப்படி பறவை விரட்டி கொண்டிருக்கிற அண்ணவளை அந்த கந்தனோடைய முருகனோடு சேர்த்து வைக்க வேண்டும். அதுதான் இன்னைக்கு என்னுடைய வேலை. ஆக அப்படின்னா இருக்கின்ற போது இந்த இடத்துல முருகன் தான் உனக்கு மாப்பிள்ளை நான் எடுத்து சொன்னேன் அப்படின்னா ரொம்ப வீம்பும் முடிவாதமெல்லாம் செய்வது உண்டு.
ஆமா ஆமாங்க சார்.
ஆனா என்னதான் வீம்பு பண்ணாலும் சரி, இல்ல மறுப்பு தெரிவித்தாலும் சரி, இன்னைக்கு முடிவதற்குல
ஆமா, விடிவதற்குள்ள கல்யாணத்தை முடிச்சிடணும்.
கல்யாணத்தை முடிச்சு வைக்கணும். ஆனா இந்த கல்யாணத்தை முடிச்சு வைக்கணும்னா கண்டிப்பான முறையில் மூணு அவசியமா தேவைப்படுது.
சாமி
அந்த மூணை வச்சுதான் இன்னைக்கு திருமணத்தை நடத்தணும்.
நல்லா இருப்பீங்க. குடு சாமி, ரொம்ப குளிருது.
இருந்தா கொடுப்பீங்களா? குளிருதுன்றாரு.
இருந்தா கொடுக்கவா?
நீங்க மூணு சொன்னீங்கல்ல,
இப்ப கிடைக்குமா அது? நான் சொல்றது காலையில தான் கிடைக்கும்.
அது எப்படி கரெக்டா சொல்றீங்க?
கொண்டு வர்றது நான் தானே. அப்புறம்
ஓ, நல்லா இருப்பீங்க. காலையில நான் அஞ்சு பேர்த்துக்கு கொடுத்துருச்சேன்.
என்ன நீ எதை கேட்கிறீங்க?
நீங்க எதை சொல்றீங்க?
நான் கல்யாணத்துக்கு மூணு தேவைப்படுதுன்னா அதைத்தான் சொன்னேன்.
நான் வந்து பாட்டில் கப்பு ஊரா
இந்த குளிர்ல உனக்கு உட்கார்ந்துருக்க முடியல.
ஆமா, நாங்க
நான் அந்த மூணுக்கெல்லாம் அப்பாற்பட்டாள்.
ஆ
நான் திருமணத்தை இரண்டு பூமாலை இரண்டு பூமாலை கொண்டுட்டு வருகின்ற பொழுது நான் பாடக்கூடிய பாடல் ஒரு பாமாலை.
அத
இந்த பூமாலையோடு பாமாலையத்தான் மூணையும் சுருக்கி மூணோட வருவேன். நீ அந்த மூணுக்கு போயிட்ட.
அப்படியா? நாங்க அந்த
அந்த மூணு இல்லாத நான் விசேஷமே கிடையாது இன்னைக்கு. புரியுதா?
சரி பாட்டு
என்ன விசேஷம்னு அது இல்லைன்னா என்ன விசேஷம் கேட்கிற அளவு போயிட்டு இருக்கு.
ஏ நட்சத்திர
அதுக்கெல்லாம் அப்பாற்பட்ட ஆளு நானு.
அதான்
புரியுங்களா? ஆக இருந்தாலும் இந்த இடத்துல பூமாலை கொடுத்து அண்ணாவிட திருமணத்தை முடிச்சு வைக்கிறேன். பூமாலைன்னு எப்பேற்பட்ட பூமாலை அப்படின்னா மல்லிகைப்பூ மாலை கிடையாது. இன்னைக்கு மல்லிகைப்பூ விலை என்ன தெரியுமா? இந்த பொங்கல் விழாவுக்கு நாலாயிரம் அவர் மல்லிகைப்பூ தோட்டத்துக்காரு நாலாயிரம் ரூபாய் ஒரு கிலோ மல்லிகைப்பூ.
ஆத்தாடி சரியான நாலாயிரம் ரூபா.
முல்லைப்பூ ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா, கனகாம்பரம் மூவாயிரம்.
ஆமா, கரெக்டா சொல்றீங்க. ஆமா,
என்ன சரியா சொல்றேன்னு சொல்லணும், அதெல்லாம் கரெக்ட்.
கரெக்டா சொல்றியா தம்பி?
ஏன்னா உங்க பக்கத்துல நான் குடியிருக்கேன், அதனால சொல்றேன். இப்படி எல்லாம் விலை வித்துக்கிட்டு இருக்க நேரத்துல நான் எப்பேற்பட்ட மாலை கொண்டு வர போறேன் அப்படின்னா மல்லிகைப்பூ மாலை கிடையாது, சம்பங்கி பூ மாலை கிடையாது, ரோஜா பூ மாலை கிடையாது, செவ்வந்தி பூ மாலை கொடுத்து இந்த முருகனுக்கு வள்ளிக்கு எப்படி திருமணத்தை நடத்து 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 தெரியுமா?
ஆஹா.
செவ்வந்தி பூ மாலை கட்டு தேடி வந்தா வள்ளி பொண்ணு.
செவ்வந்தி பூ மாலை கட்டு தேடி வந்தா வள்ளி பொண்ணு.
சிங்காரமா மேடையிட்டு சேர்க்க போறேன் கொட்டு சித்தாரி போனே மாமன பார்த்து
சித்தார பூவிலி மாமா பார்த்து
சரிய சொல்லித்தான் மாலைய மாத்து. சிவந்தி பூ மாலை கட்டு மாலை கட்டு மாமன் தோடத்தானே இந்நேரம் பூவு மலர்ந்தேனே.
செவ்வந்தி
ஓ மஞ்ச பூமேனி உன்னாலே அங்கு நிறமானே.
ஆ
ஏற பூங்குயிலே உன்னாலே எதுக்கு துணுங்குகிறே? இன்னைக்கு முதல் முறை கண்ணே உன் கண்ணுக்கு படுகிறேன். மண்ணுக்கு மண்ணில் தூத்து செல்வி செவ்வந்தி பூ.
செவ்வந்தி மாலை கட்டு மாலை கட்டு
யாரோ சொன்னாங்க ஒரு வள்ளி பொண்ணு இங்கு வந்து நின்னதுன்னு.
என்னன்னு
நிஜமா அது நிஜமா?
நெஜந்தா சாமி நெஜந்தா.
இந்த ஊரே சொன்னாங்க ஒரு ஜல்லிக்கட்டு கால வந்து முத்துதுன்னு.
என்னன்னு
நிஜமா அது நிஜமா?
நெஜந்தா சாமி நெஜந்தா.
பாட்டு புது பாட்டு பெண்மானே வாடி தாராட்டு.
ஓ
ஊரு போற பெருப்பே உன்னோடு காதல் சீராட்டு.
ஆ
ஊரு வீரவீர மச்சானே உள்ளத்தை கொடுத்து வானம் இருக்கு வரை அண்ணே உன் அன்புக்கு குறையவில்லை. தோளுக்கு முன்னாலே நெஞ்சுக்கு மாமன் தானே.
வந்திப்பூ மாலை கட்டு
தேடி வந்தா ஜோடிச்சிட்டு சிங்காரமா
மேடையிட்டு
சேர்க்க போறேன். மேளங்கட்டு மேளங்கட்டு மேளங்கட்டு. அப்படி மேளம் கொட்டி தான் உங்க மூலியமா தான் இந்த கல்யாணத்தை கெட்டிமேளத்தோடு நடத்தி முடிக்கணும்.
அதெல்லாம் சிறப்பா பண்ணிடுவோம் சாமி.
ஆமா, அப்படிதான் இருந்துட்டாலும் இந்த இடத்துல இந்த வெண்ணியாகப்பட்டவள் எப்போது இருந்து இந்த கந்தனாகப்பட்ட முருகப்பெருமான் நினைத்துக் கொண்டிருக்கின்றார் என்றால், ஐந்து வயதில் அறியாத பருவத்திலிருந்து கந்தனாகப்பட்ட முருகப்பெருமானவை நினைத்துக் கொண்டு உருகி உருகி மன உருகி போய் நின்று கொண்டிருக்கின்றான்.
உருகி
அப்படி மன உருகலோடு இந்த இடத்துல அந்த கண்ணன் முருகனை வேண்டிக் கொண்டு இருக்கின்றா. ஏன்னா தமிழ் கடவுள் முருகப்பெருமான், இந்த கலியுக கடவுளே காக்கு கடவுளே அந்த முருகப்பெருமான் தான்.
ஆமா
அப்பேற்பட்ட முருகப்பெருமானுக்காக பல விதமான விசேஷம் நடந்து கொண்டிருக்கின்றது. அதுவும் இந்த தை மாசத்துல வெகு சிறப்புகள் நடந்து கொண்டிருக்கிறது.
ஆ
அந்த தைப்பூசம் வரப்போகின்றது.
ஆமா சாமி.
அப்பேற்பட்ட முருகப்பெருமான தரிசனம் செய்வதற்காக பக்தர்கள் பாத யாத்திரையாக அப்படியே நடந்து சென்று கொண்டிருக்கின்றார்கள். இப்பயும் அப்பேற்பட்ட முருகப்பெருமான நினைத்து இந்த வெண்மையாக கூட்டங்களும் நினைத்துக் கொண்டே காத்துக் கொண்டு இருக்கின்றார்கள் இந்த இடத்திலே.
ம்
அப்படி இருக்கக்கூடிய இந்த இடத்தில் அன்னவரை எவ்விதமான முறையில சேர்க்கணும் அப்படின்னா பல நன்மையோட சேர்க்க வேண்டும்.
ஆமா சாமி.
பல விதமான விஷயங்கள் இந்த இடத்துல இருந்துட்டாலும் இந்த இடத்துல அந்த பெண்ணாகப்பட்டவள் கண்ணனுக்காக காத்துக் கொண்டிருந்தாலும் எப்படிப்பட்ட இடம் தெரியுமா? மலை மலை சார்ந்த இடம், பல விதமான மரங்கள் இருக்கக்கூடிய இடம்.
ஆமா.
அதுலயும் சொல்லப்போனா மூங்கில் மரத்துக்கு தனி சிறப்பு இருக்கின்றது.
ஆஹா.
மூங்கில் மரம்.
ஆமா.
ஆனா மூங்கில் மரம் வந்து மர வகையை சார்ந்தது கிடையாது, அது புல் வகையை சார்ந்தது. புல்லுலே பெரிய புல் எது தெரியுமா? தெரியுமா?
விஸ்கி தானே சொல்றீங்க? அதானங்க நல்லா இருக்குன்றாங்க.
எங்க சுத்தினாலும் ரெங்கனை சேவிக்கணுங்கிற மாதிரி நீ எங்க சுத்தினாலும் அந்த இடத்துக்கு தானே போய்கிட்டு இருக்க
இல்ல பதினெட்டு நா பதினெட்டு நாற்பத்தெட்டு இப்ப அதை விட நல்லா இருக்குன்றாங்க.
தம்பி. நான் சொல்ற புல்லு அது இல்ல.
அப்புறம்
புல்லு பாத்தீங்கன்னா இந்த தரையில முளைக்குதுல்ல, அருகம்புல்லு, தெப்ப புல்லு, கோர புல்லு, அந்த மாதிரி அந்த புல் வகையில பெரிய புல் எது அப்படின்னா மூங்கில் மரம்.
ஆமா ஆமா, அவர் சொல்ற மாதிரி அதை தெரிஞ்சு நாங்க என்னங்க பண்ண போறோம்?
அது அதை தெரிஞ்சு நீங்க என்ன பண்ண போறீங்களா?
இல்லைங்க.
எப்பா நீ வச்சுக்கிற இசைக்கருவி ஹார்மோனியம், அதே மாதிரி புல்லாங்குழல் என்ற இசைக்கருவி மூங்கில் மரத்திலிருந்து உருவாகுது அற்புதமான ஒரு இசைக்கருவி.
அதுவும் மூங்கில் மரம். ஆமா
புரியுங்களா? அப்பேற்பட்ட மரங்கள் அதிகமா இருக்கிறது இந்த மலை சார்ந்த பகுதியில.
ஆமா.
உங்களுக்கு சந்தேகம்னா நாடகத்தை முடிச்சுட்டு அப்படியே எங்க ஓடையெல்லாம் இருக்கு, புட்டுப்பட்டி பக்கம்லாம் அங்க நிறைய நீரோடையெல்லாம் இருக்கு, போய் பாருங்க.
ஆ இருக்கு, நிறைய இருக்கு. ஆமா ஆமா.
அங்க எங்கேயும் மூங்கில் மரம் தான் இருக்கு.
வா. ஆ
அப்பேற்பட்ட அதிகமா அடர்த்தியா மூங்கில் மரம் இருக்கக்கூடிய இடத்துல வண்டுகள் குடைந்து அதுல மூங்கில் அரிசி ஒண்ணு இருக்கு.
ஆமா.
அதை உண்பதற்காக வண்டுகள்லாம் குடைந்து துவாரம் கொண்டிருங்க. அந்த துவாரம்னா துவாரம்னா என்ன?
ஓட்டை ஓட்டை.
ஓட்டை. இப்ப நீங்க வாசிக்கிற ஹார்மோனியம் இதுல ஓட்டை இருக்கணுமா இருக்க கூடாதா?
ஆமா இருக்கணும்ல.
ஓட்டை இருந்தா தான் சத்தம் வெளியில வரும்.
ஆமா.
அதுல எங்க ஓட்டை இருக்கணுமோ அங்க இருக்கணும் ஓட்டை.
மத்த இடத்துல இருந்தா
நீங்க கீழே மிதிக்கிற இடத்துல ஓட்டை இருந்ததுன்னா ஒரு சத்தம் வராது.
ஆமா.
அதே மாதிரி தம்பி வாசிக்கிற மாதிரி மிருதங்க அங்கே ஓட்டை விழுந்தா நல்லா இருக்குமா?
அம்மா. ஆஹா, ஓட்டை வரக்கூடாது, இருந்தா சத்தம் வராது.
ஆனா அண்ணன் வாசிக்கிற அனைத்து இசைக்கருவிலும் ஓட்டை இருக்கு.
இருக்கு, ஓட்டை இருக்கு. ஆமா.
ஆமா, அப்பதான் சத்தம் வரும். அதே மாதிரி துவாரம்னா ஓட்டை. அப்ப நீங்க பல ஓட்டையா பார்த்து சும்மா வேலையா பையா. இதுல என்ன சொல்றாரு அப்படின்னா, அந்த துவாரங்கள் வீசக்கூடிய அந்த தென்றல் காற்றுல இனிமையான ஒரு நாத ஓசை வெளியில வரும். அந்த நாத ஓசையில இந்த குறுநிலத்தில் வசூலிய காதலர்கள் ஆடி பாடி எப்படி மகிழ்வார்கள் தெரியுமா? மூங்கில் மர காற்று நீலை கேட்கும் ஒரு நாதம், முத்தமிடும் தென்றலினால் உண்டாகும் சங்கீதம். மூங்கில் மர காற்று நீலே, மூங்கில் மர காற்று நீலே கேட்கும் ஒரு நாதம், முத்தமிடும் தென்றலினால் உண்டாகும் சங்கீதம் மூங்கில் மரக்காற்று நீலே. நாதமில்லை என்றால் கீதம் கிடையாது, ராகமில்லை என்றால் தாளம் கிடையாது.
ராகம் இல்லை என்றால் கீதம் கிடையாது, தாளம் இல்லை என்றால்
ஏன்னா அப்படி மொத்தமா கிளம்பி போனீங்கன்னா நாங்க யாரை பார்த்து பாடுறது, யாரை பார்த்து பேசுறது? நான் கேட்கிறேன். பொதுவா ஆம்பளை எல்லாம் கூட ஒரு ஆள் ரெண்டு பேரை கிளம்புவாங்க. பொம்பளை பிள்ளைய மட்டும் கிளம்பிட்டீங்கன்னா மொத்தத்துல பூண்டு கூட அடிக்க கிளம்புறது.
இது வேற இன்னொரு கூட்டம் இருக்குது.
இங்க அடுத்து பக்கத்துல வேறையா பனி விஷ பண்ணி தான் இந்த பக்கத்துல கோயில் இருக்கு, அவர் கூட உட்காந்துக்கிறலாம். அதுக்காண்டி இப்படி விட்டு போனீங்கன்னா நாங்க யாரை பார்த்து போறோம்? எங்களுக்கு பயமா இருக்கா இல்லையா? ஐசத்துக்காரா இருப்பாளா? அது உங்களை சொல்லி கூட்ட முடியாது. நேரம் அப்படி காலங்கள், பனிக்காலம், விஷப்பனியா இருக்கு. கூட்டம் எங்கிட்ட கூட்டம் இருந்துச்சு. பொதுவா நம்ம பக்கத்துல நம்ம வந்தோம்னா நம்ம மக்கள்லாம் கூட்டம் எப்போதுமே இருக்குன்னு நினைச்சு ரொம்ப நம்பிக்கை விடணும். நான் மட்டும் கூட்டிக்கிட்டு கிளம்புறீங்க, உங்கள்கிட்ட சொல்லியும் போய்கிட்டு இருக்கீங்கல்ல.
அதான் நீங்க என்ன பாயத்து கிளம்புற
போயிட்டு வாங்க, நல்லபடியா போயிட்டு வாங்க. இரவு நேரத்துல நாம கா வழியெல்லாம் பார்த்துக்கோங்க, லைட் கீட் அடிச்சு வச்சு பார்த்துட்டு போங்க.
ஏத்தா நீங்களும் போங்க. எதுக்கு
காதல் இல்லை என்றால் உலகம் கிடையாது,
காதல் இல்லை என்றால் உலகம் கிடையாது.
கண்கள் இல்லை என்றால் காட்சியும் கிடையாது. மூங்கில் மர காற்று நீலே கேட்கும் ஒரு நாதம்.
முத்தமிடும் தென்றலினால் உண்டாகும் சங்கீதம் உங்கள் மரக்காட்டினிலே.
கண்கள் இருந்தென்ன காட்சியும் இருந்தென்ன, கொஞ்சம் மொழி இல்லை குறிப்பும் தெரிவதில்லை. காயாகும் காயும் கனியாகும்,
பிஞ்சும் காயாகும் காயும் கனியாகும்
கனியில் சுவை இருந்தால் கால வந்தால் பலன் கொடுக்கும்.
மூங்கில் மர காட்டினிலே
கேட்கும் ஒரு நாதம்.
முத்தமிடும் தென்றலினால் உண்டாகும் சங்கீதம் மூங்கில் மர காட்டினிலே.
கண்கள் தெரிவதென்று காட்சியும் தெரிவதென்று இன்பம் வளர்வதென்று அன்பு வளர்வதென்று ஆக்க பொறுத்த மனோர பொருட்களையா.
ஆக்க பொறுத்த மனோ ஆற கலையா
பார்க்கிலும் பார்வையிலே நோக்கம் புரியலையா, நோக்கம் புரியலையா, மூங்கில் மர கேட்கும் ஒரு நாதம் முத்தமிடும் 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 முத்தம் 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 முத்தமிடும் தென்றை நாள்
மூங்கில் மர காற்றினிலே உண்டாகும் சங்கீதம்.
மூங்கில் மர காற்று நீலே. இருக்கிற சனமாவது உணவு கைதட்டுதான் பாத்தீங்களா? பெரியவளா இருக்காங்கன்னா ஒரு பழைய பாட்டை ஒண்ணு எடுத்து விட்டேன். நன்றி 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 நன்றி. குளிருக்கு அவங்க கையை எடுக்க முடியல, தூக்கிட்டு உட்காந்துருக்கேன்.
ஆமா
நமக்கே அப்படி இருக்கு. இப்ப நான் இப்படி தைரியம் நிக்கிறேன் சட்டம் போடாம. ஆக அப்படிலாம் இருந்துட்டாலே இந்த இடத்துல குளிர்ச்சியான இடத்துல இருக்கக்கூடியவர்கள் என்னைக்குமே குழு குழுப்பா தான் இருப்பாங்க.
ஆமா ஆமா சார்.
இதுல இருக்கக்கூடிய இடம் குளிர்ச்சியான இடம்.
ஆமா
இதுல வந்து கூட வள்ளியின் தோழி அப்பேற்பட்ட நிறம், வள்ளியை காட்டில் தோழி அவ்வளவு நிறம்.
ஆமா ஆமா
அப்படியே
தக தகன்னு தங்கமா சொல்லிக்கிறாங்கல்ல.
கருப்பா இருந்தாலும் நம்ம பெருமையா தான் சொல்லணும், அதுதான் உண்மை.
ஆமா
ஆக இந்த இடத்துல வள்ளி என்ற பெருமை அத்திப்பழ நிறத்துல அப்படி லவாப்பழ கணக்கா அப்படியே இருக்காங்க.
ஆ ஆமா இல்லைங்க
என்ன ஆமா, ரெண்டு பழத்தை சொல்லி ஆமா போட்டுருக்க. அத்தி பழமா லவா பழமா?
இல்லைங்க, ரெண்டையும் கலக்குறீங்களே, ஒன்றும் புரியலையா, அதான் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன்.
என்னும் இல்லை, அத்திப்பழம் பார்க்கின்ற பொழுதே சிவப்பா இருக்கு, லவா பழம் பார்க்க கருப்பா தான் இருக்கு.
கேட்க பயம். ஆமா,
அது கையில அப்படி நசுக்கி பார்த்தா கையில சிவப்பு இருக்கும்.
நீங்க சொல்ற வந்தா பல பழத்தை நசுக்கிருப்பீங்க.
ஏன்னா சிவபெருமான் குடும்பத்துக்கு பழம் கொடுத்தாங்க இல்லையா, நான் தொடாத பழமா அப்படியா இருந்தாலும் இந்த இடத்துல இந்த வள்ளி என்ற பெருமை அத்திப்பழ நிறத்துல கூட கொஞ்சம் மிச்சம் கடிச்சு.
ஆ, அது உண்மை.